சுப்ரீம் கோர்ட் அல்ல, எந்த கோர்ட்டுக்கு போனாலும் எனக்கு கவலை இல்லை. என் ஆணையை மதிக்காத உங்களை விடப்போவதில்லை. தலைமை செயலாளர் ஏடிஜிபிக்கு g.r.swaminathan போட்ட புதிய உத்தரவு. மூன்றாவது எதிர் மனுதாரராக மத்திய உள்துறையை உள்ளே கொண்டு வந்ததால் அதிர்ச்சியில் திமுக. வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தில் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி g.r.swaminathan சொன்ன தீர்ப்பு நடுநிலையாக இருந்தபோதும் திமுகவை பொறுத்தவரை இந்துக்களுக்கு ஆதரவான தீர்ப்பாக இருந்ததால் அதை நிறைவேற்றிவிடக் கூடாது என்று கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்தார்கள். குறிப்பாக அந்த மலையில் உள்ள தர்காவை சார்ந்த இஸ்லாமியர்கள் திமுகவின் வாக்கு வங்கி என்பதால் அது அவர்களுக்கு எதிரான தீர்ப்பாக உள்ளது என்று அதை நிறைவேற்ற விடாமல் தடுத்து நிறுத்தினார் ஸ்டாலின். இதற்காக தமிழக ஏடிஜிபியும் அறநிலைத்துறையும் பயன்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் ஜி.ஆர். சுவாமிநாதனின் தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருக்கும் திமுக மக்களவையிலும் நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கொடிபிடித்து வந்தவர்கள் இன்று 120 இண்டி கூட்டணி எம்பிகளிடத்தில் கையெழுத்து வாங்கி அதை மக்களவை சபாநாயகர் om birla விடம் கொடுத்துள்ளார்கள். இதை கொடுத்த திமுகவின் kanimozhi, நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதனின் செயல்பாடு தமிழ்நாட்டில் மத கலவரங்களை தூண்டும் வகையில் உள்ளது, இஸ்லாமியர்களுக்கு எதிரான தீர்ப்பு சொல்கிறார் என்று கூறியிருக்கிறார். அவர் கொடுத்த கடிதத்தை பெற்றுக்கொண்ட மக்களவை சபாநாயகர் om birla அதை 3 பேர் குழுவுக்கு அனுப்பியுள்ளார். 3 பேர் என்றால் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி உள்ளிட்ட 3 பேர் அடங்கிய குழு. இவர்கள்தான் இந்த புகார் கடிதத்தை பெற்று நீதிபதி g.r.swaminathan எந்த பிரச்சனைக்கு எப்படிப்பட்ட தீர்ப்பு சொல்லி இருக்கிறார் என்பதை ஆராய்வார்கள். அவர் சொன்ன அந்த தீர்ப்பு நடுநிலையானதா, யாருக்கும் பாதகமாக சொல்லப்பட்டதா என்பதை ஆராய்ந்து அதன் பிறகு அது குறித்து தங்களது கருத்தினை ஜனாதிபதிக்கு அனுப்புவார்கள். இப்படி இவர்கள் எடுக்கும் முடிவுக்கு பிறகுதான் நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதனின் பதவி நீடிக்குமா இல்லையா என்பது தெரிய வரும். குறிப்பாக திமுக தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக திட்டமிட்டு அவர் மீது புகார் கூறுகிறது என்பதை தெரிந்து கொண்டால் இவர்கள் கொடுத்த புகார் பட்டியலை அப்படியே கிடப்பில் போட்டு விடுவார்கள். அதோடு நீதிபதி ஜி.ஆர். சாமிநாதனை பொறுத்தவரை தனது தீர்ப்பில் இப்போது வரை உறுதியாக இருக்கிறார். அவர் மட்டுமின்றி அவருக்கு பிறகு இந்த திருப்பரங்குன்றம் வழக்கை விசாரித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் அமர்வும் அவர் சொன்ன தீர்ப்பு சரியானது என்று தங்கள் தரப்பிலும் உறுதிப்படுத்தினார்கள். இப்படி ஜி.ஆர். சாமிநாதனுக்கு பிறகு இந்த வழக்கை கையில் எடுத்து மேலும் 2 நீதிபதிகளும் அவரது தீர்ப்பு சரியானது என்று தங்களது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருப்பதால் இதன் பின்னணியில் என்ன நடக்கிறது என்பதை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அடங்கிய குழுவும் கவனிப்பார்கள். அதனால் திமுகவினர் தங்களது ஆதரவு எம்பிகள் 120 பேரிடத்தில் ஜி.ஆர். சுவாமிநாதனுக்கு எதிராக கையெழுத்து வாங்கி கொடுத்து விட்டார்கள் என்பதற்காக உடனே அவரை பதவி நீக்கம் செய்துவிட மாட்டார்கள். இதன் பின்னணியில் எப்படிப்பட்ட அரசியல் உள்ளது என்பதையும் ஆராய்வார்கள். அதோடு இது குறித்த அனைத்து விவரங்களையும் மதுரை உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றத்துக்கு உடனுக்குடன் அனுப்பி வருகிறது.
நீதிமன்றத்தை பொறுத்தவரை மத வழிபாட்டு முறைகள் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு அப்பாற்பட்டது. ஒவ்வொரு மதத்தினரும் தங்களது வழிபாடுகளை சுதந்திரமாக கடைபிடிப்பதற்கு உரிமை உள்ளது. ஆனால் திமுகவோ தொடர்ந்து இந்துக்கள் விவகாரத்தில் தலையிட்டு அவர்களுக்கு எதிராக செயல்பட்டு வருவதால் இந்த திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்திலும் அது இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கை என்று சொல்லி குறிப்பிட்டுள்ளார்கள். அதிலும் 2026 சட்டமன்ற தேர்தல் அறிக்கையை கொண்டிருப்பதால் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களின் ஓட்டுகளையும் திமுக பக்கம் திருப்ப வேண்டும் என்று mk.stalin திட்டமிட்டு இதை செய்திருக்கிறார். அதோடு இந்த வழக்கில் இந்துக்களின் உரிமை பறிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இஸ்லாமியர்கள் இதற்கு எதிராக எந்த எதிர்வினையும் ஆற்றாத போதும் திமுகவினர் அவர்களை நீதிமன்றத்திற்கு அழைத்துச் சென்று வாதாட வைத்துள்ளார்கள் என்பதால் இதுகுறித்த அனைத்து ரிப்போர்ட்டும் மதுரை உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாம். அதனால் இண்டி கூட்டணி எம்பிகளிடத்தில் kanimozhi கையெழுத்து வாங்கி கொடுத்து விட்டார் என்பதற்காக எல்லாம் உடனே ஜி.ஆர். சாமிநாதனை பதவி நீக்கம் செய்துவிட மாட்டார்கள். இதன் பின்னணியில் உள்ள திமுகவின் மத அரசியலையும் அவர்கள் பார்ப்பார்கள். இந்த நேரத்தில் இன்று நீதிபதி g.r.swaminathan ஒரு உத்தரவு போட்டுள்ளார். அதாவது டிசம்பர் 3ஆம் தேதி திருப்பரங்குன்றம் மலை தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிபதி g.r.swaminathan உத்தரவிட்டும் அதை திமுக அரசு அமல்படுத்த விடாமல் தடுத்து நிறுத்தியதும், இந்து தமிழக கட்சி நிறுவனர் ராம ரவிக்குமார், மதுரை ஆட்சியர் மற்றும் போலீஸ் கமிஷனர், கோவில் செயல் அலுவலகர் ஆகியோர் மீதும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுத்தார். அதையடுத்து மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்கிற உத்தரவை ஏன் அமல்படுத்தவில்லை என்று மதுரை மாவட்ட கலெக்டர், போலீஸ் கமிஷனர், கோவில் நிர்வாக அதிகாரி ஆகியோருக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்று இந்த வழக்கில் திமுக அரசு சார்பில் ரவீந்திரன், வீரகதிரவன், விகாஸ் சிங் ஆகிய வழக்கறிஞர்கள் ஆஜரானார்கள். அப்போது அவர்கள் கூறுகையில், இந்த நடவடிக்கையை மதுரை உயர்நீதிமன்றம் கொஞ்சம் தள்ளி வைக்க வேண்டும். மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை முடியும் வரை காத்திருந்து முடிவெடுக்கலாம். அதனால் அதற்கு முன்பே இதை செய்ய வேண்டும் என்று யாரும் உத்தரவு போட முடியாது. அதோடு தமிழக அரசின் உத்தரவை மீறி இதை செயல்படுத்தினால் கலவரங்கள் வெடித்தால் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடும். அப்படி நடந்தால் நீதிமன்றத்தின் மீது காரணம் காட்ட முடியாது. தமிழக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். அதனால் சட்ட ஒழுங்கை கருத்தில் கொண்டுதான் மேல்முறையீட்டு மனு விசாரணைக்கு பிறகு இந்த வழக்கை பட்டியலிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என திமுக வழக்கறிஞர்கள் தெரிவித்தார்கள். இதையடுத்து இந்த வழக்கில் இன்று மதியம் மீண்டும் நீதிபதி g.r.swaminathan தான் பிறப்பித்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தலைமை செயலாளர், ஏடிஜிபி ஆகியோர் வருகிற 17ஆம் தேதி காணொலி வாயிலாக ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். அது மட்டுமின்றி மத்திய உள்துறை அமைச்சகத்தை எதிர் மனுதாரராக சேர்க்கவும் அவர் உத்தரவிட்டுள்ளார். இதன் காரணமாகவே இந்த வழக்கில் கூடுதல் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக திமுக செய்யும் திருப்பரங்குன்றம் அரசியலை மத்திய உள்துறை அமைச்சர் amithsha உன்னிப்பாக கவனித்து வருகிறார். முஸ்லிம்களின் ஓட்டுக்காக mk.stalin இந்துக்களின் மத வழிபாடுகளில் எப்படியெல்லாம் தலையிடுகிறார், அதற்கு தனது ஆட்சி அதிகாரத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறார் என்பதை அவர் தீவிரமாக கண்காணித்து வருகிறார். அதோடு உளவுத்துறையும் திருப்பரங்குன்றத்தில் நடந்த அனைத்து விவகாரங்களையும் ரிப்போர்ட்டாக மத்திய அமைச்சர் amithshaவுக்கு அனுப்பியுள்ளது. அதன் காரணமாகவே அடுத்தபடியாக இந்த விவகாரத்தில் மத்திய உள்துறை அமைச்சகமும் களமிறங்குகிறது. அதனால் இதுவரை நீதிமன்ற உத்தரவை அவமதிப்பு செய்து தனது ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தியதற்கு எதிராக அடுத்து மத்திய அமைச்சகம் எதிர்மனுதாரராக களமிறங்கி மு.க. ஸ்டாலினின் இந்த மத அரசியலின் பின்னணியை மொத்தமாக வெளிச்சம் போட போகிறார்கள். அதற்கு முன்னதாக உச்சநீதிமன்றத்தில் திமுக தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் மேல்முறையீட்டு மனுவும் திமுகவுக்கு எதிராக திரும்ப உள்ளது. இந்த வழக்கில் நீதிபதி g.r.swaminathan சரியான தீர்ப்பு தான் சொல்லி இருக்கிறார் என்று அவர்கள் தெரிவித்ததும், ஜி.ஆர். சாமிநாதனுக்கு எதிராக மக்களவையில் 120 எம்பிகளிடத்தில் அவரை பதவி நீக்கம் செய்ய kanimozhi கையெழுத்து வாங்கிய விவகாரம் எல்லாம் அடுத்த நொடியே காணாமல் போய்விடும். அதனால் இதே திருப்பரங்குன்றம் தீபத்தூண் வழக்கில் அடுத்தடுத்து பல ட்விஸ்டுகள் நடக்கும் சூழல் உருவாகி இருக்கிறது. இந்த நிலையில் பாஜக மாநில தலைவர் nayinar nagendran வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி g.r.swaminathan தமிழர்களின் பண்பாடு உரிமைகளை தனது தீர்ப்பின் மூலம் நிலைநாட்டியுள்ளார். ஆனால் தங்களது வாக்கு வங்கி அரசியலுக்காக அவரது இந்த தீர்ப்புக்கு எதிராக திமுக மற்றும் இண்டி கூட்டணி கட்சிகள் மக்களவையில் கொடிபிடித்து வருவது வெட்கக்கேடான செயல். மேலும் தமிழ்நாடு முழுக்க உள்ள இந்து கோவில்களை இடிப்பது, இந்துக்களின் வழிபாட்டு முறைகளை இழிவுபடுத்துவது என்று செயல்படும் திமுக கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தும் கருப்பர் கூட்டத்தை தங்களது தொண்டர்களாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஜனநாயக நாட்டில் வழிபாட்டு முறைகளை முடக்க நினைப்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதாகும். அதனால் திமுக ஒரு தீர்மானம் கொண்டு வந்துவிட்டால் உடனே நீதிபதி ஜி.ஆர். சாமிநாதனை பதவி நீக்கம் செய்து விடுவார்கள் என்று யாரும் கருத வேண்டாம். அவர் சொன்னது நேர்மையான நடுநிலையான தீர்ப்பு என்பது அனைவருக்கும் தெரியும் என்று கூறியிருக்கும் nayinar nagendran, தங்களது அரசியல் பிழைப்புக்காக இந்திய நாட்டின் ஜனநாயக தூணாக விளங்கும் நீதித்துறையை அசைத்து பார்க்க நினைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் இந்த சதியை தேசிய ஜனநாயக கூட்டணி முறியடிக்கும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.